வணக்கம் அன்புநேயர்களே, இது உங்களுக்கான தொலைக்காட்சி. பேசுறது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் கரு கரு கருப்பையா B S M S டிஎஸ்ட்ரோ. வாங்க நிகழ்ச்சி போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, துலாம் ராசி அன்பர்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு யோக பலன்கள், பொது பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குறிப்பாக துலாம் ராசி அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை மூன்று நான்கு பாதங்களும், சுவாதி நான்கு பாதங்களும், ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்களும், விசாகத்தினுடைய ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள் அடங்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா மிகச் சிறப்பான ஆண்டுனே சொல்லலாம். மிக சிறப்பான ஆண்டுனே சொல்லலாம். ஏன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உங்களுக்கு வந்து மா டிசம்பர் மாதத்தில் ஏழரை அதாவது உங்களுக்கு வந்து நான் அர்த்தாமஸ்து சனீஸ்வரர், அதாவது நாலாம் இடத்து சனீஸ்வரர் விலகியிருந்தார். உங்கள் இடத்துல வந்து பத்தாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்தாவது மாதத்தில் கேது விலகி இருப்பார் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம். அப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து கோச்சாரத்தினுடைய கேது விலகி, கோச்சாரத்தினுடைய அர்த்தாமஸ் நான்காம் இட சனீஸ்வரர் விலகினதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை ஒரு முன்னேற்ற காலத்தை வர தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு எப்படி இருக்குன்னா மிகச் சிறப்பான ஆண்டுன்னு சொல்லலாம். எது எதுலனா தொழில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். குறிப்பாக வந்து ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு உங்கள் வேலைக்கு உங்கள் தகுதிக்கேற்ற ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். அதாவது உங்களுடைய சக பணியாளர்களிடம் நல்ல அன்பு பாசம் நேசம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவுகளிடையே இதனால் வரை இருந்து வந்த சண்டை சச்சரவெல்லாம் குறையும். ஒரு உடல் ஆரோக்கியம் பெறுவீர்கள், ஒரு மன ஆரோக்கியம் பெறுவீர்கள். குறிப்பாக தாய் தந்தையினுடைய உடல்நிலை தேரும். பள்ளி மாணவர்களுடைய படிப்பு நன்றாகவே இருக்கும். கல்லூரி மாணவர்களுடைய படிப்பு நன்றாகவே இருக்கும். குறிப்பாக உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய கல்வி நன்றாகவே இருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வெளிநாட்டில் வேலை இருக்கவங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கட் அண்ட் ரைட்டாக இருப்பீங்க, கரெக்டாக இருப்பீங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுக்கு ஏற்ற எல்லா வேலையும் கிடைக்கும். பட் கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்து, அதாவது இடம்பொருள் ஏவல் பார்த்து நடக்கக்கூடியவங்க இருப்பீங்க. இனி வரும் காலங்களில் அப்படி இருக்கிறது நல்லது. வீண் விதண்ட வாதங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். வீண் விதண்ட வாதங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அனாவசியமான பேச்சுக்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அனாவசியமான பழக்க வழக்கங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். பேச்சில் நிதானமாக இருக்க வேண்டும். முன்பின் தெரியாதவரிடம் பழக்க வழக்கத்தை தவிர்த்துக்கணும். முன்பின் தெரியாத பழக்கத்தை தவிர்த்துக்கணும். புதிய தொழில், அதாவது இது வரைக்கும் தொழில் ஆரம்பிக்கலை, ஏற்கனவே தொழில் கொஞ்சம் நஷ்டத்தில் போயிட்டு இருக்கு, முன்னேறுன்னு சொல்கிறீங்க, பட் இருந்தாலும் எனக்கு ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு விருப்பப்படுறேன்னு நினைக்கிறவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. விருப்பப்பட்டால் அடியனிடம் அனுப்பி பார்க்குறேன்னா பார்த்துக்கிறேங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், மொபைல் நம்பர் ரெண்டு ஒரே நம்பர் தான் சொல்கிறேன். தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு முப்பத்தி மூணு nine seven nine one two nine five four double three. இதில் என்னுடைய வாட்ஸ்அப் மொபைல் நம்பர். இந்த நம்பரில் உங்களுடைய சுய ஜாதக வாட்ஸ்அப் பண்ணிட்டு கூகுள் பே ஃபோன்பே பண்ணிட்டு வெளிநாட்டுக்காரங்க மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கேட்டுக்கிறதுனா கேட்டுக்கொள்ளுங்கள்.
குறிப்பாக காலங்கள் சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனங்களில் இதனால் வரை இருந்து வந்த பயங்கள்லாம் நீங்கும். குறிப்பாக இரவு பயணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. பள்ளி மாணவருடைய படிப்பு நன்றாக இருக்கும். கல்லூரி மாணவருடைய படிப்பு நன்றாகவே இருக்கும். காக்கி சட்டை பணியாளருடைய வேலைகள்லாம் நன்றாகவே இருக்கும். கணவன் மனைவி உறவுகளிடையே இதனால் வரை இருந்து வந்த சண்டை சச்சரவுகள்லாம் குறையும். குறிப்பாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். ஏதாவது இடம் வாங்கணும் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு புதிய இடங்கள் வாங்கணும் வைக்கணும்னா உங்களுக்கு சுயஜாதக ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து உடல்நிலை ஆரோக்கியங்கள் உங்களுக்கு நன்றபடியாக தேரும். மன ஆரோக்கியங்கள் தேரும். குலதெய்வ வழிபாடு வைத்துக்கொள்வது நல்லது. குறிப்பாக திருச்செந்தூர் முருகனை ஒரு முறை சென்று வழிபடுவது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். திருச்செந்தூர் முருகனை சென்று வழிபட்டு வருவது உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்து விநாயகரை, அதாவது நாகம் சேர்ந்த விநாயகரை வழிபடுவது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் ஆல்ரெடி கூட்டு தொழில் இருக்கிறவங்க உங்களோட கூட்டாக சேர்ந்த பணிபுரியிடம் கொஞ்சம் அன்பாக பண்பாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களிடம் வீண் விவாதங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அனாவசிய பேச்சுக்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். கூட்டு தொழில் இருக்கவங்ககிட்ட அனாவசிய பேச்சுக்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து இரவு பயணங்களை ஏற்கனவே சொன்னது போல் இரவு பயணங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. தொலைதூர பயணங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. அதாவது புதிய கடன்கள் யார்ட்டையும் அதிகமாக வாங்கிட வேண்டாம். கொடுத்த கடனை அடைக்க பாருங்கள். பழைய கடன் நீங்கள் யார்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா அதை மெது மெதுவாக கேட்டு வாங்கிடுவீங்க. அவங்களும் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி உங்கள்கிட்ட கடன் வாங்கியிருந்தாங்கன்னா உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. உங்கள்கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்து உங்களுக்கு ஒரு ஒரு மன சங்கடத்துலேருந்து உங்களை வந்து மீட்டுருவாங்க. ரெண்டா அவ்வளோ நாள் நம்ம காசை கொடுத்தோமே, அவங்க இவ்வளோ கொடுக்காம இருக்காங்களே அப்படின்னு மன வருத்த விட்டுட்டே இருப்பீங்க. நீங்களும் அதட்டி கேட்டுற மாட்டீங்க. அவங்களே வந்து வாலண்டியராக வந்து பிட்டு பிட்டா ஒரு ஒரு லட்சம் கொடுத்துருந்தீங்கன்னா அது பாதி பாதி அமௌண்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் அனுசரித்து நீங்கள் போயிடுவீங்க. முன்கோபங்களை தவிர்த்துக்கிட்டுவீங்க. அனாவசிய பேச்சுக்களை மட்டும் தவிர்த்துட்டா வாழ்க்கை ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு சிறப்பான ஆண்டு, சிறப்பான ஆண்டாக இருக்குது. உங்கள் மனநிலைக்கு ஏற்ற ஆண்டாக இருக்குது. கட்டன் டேட்டாக இருப்பீங்க. அந்த கட்டன் டேட்டுக்கு ஏற்ற ஆண்டாக இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிறங்க. புதிய தொழில் ஆரம்பிக்கணும், இல்லை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு மாறணும், இந்த தொழில் எனக்கு இந்த இந்த இடத்துல வேலை எனக்கு சுத்தமாக பிடிக்கல மாறணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுக்கு சுயஜாதகத்தை பார்த்துக்கிற நல்லது. திருமண யோகங்கள் வரக்கூடிய ஆண்டாக இருக்குது. திருமண யோகங்கள் வரக்கூடிய ஆண்டாக இருக்குது. குலதெய்வ வழிபாடு வச்சுக்கோங்க. இதுவாக இதனால வரை குழந்தைகள் வருத்தப்பட்டு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, குலதெய்வ வழிபா குலதெய்வ அருளால் நல்ல குலதெய்வ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஜோதிட சாஸ்திரங்களால் பொதுவாக கூறப்பட்டிருக்கு. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் கரு கரு கருப்பையா B S M S டிஎஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.